அனைவருக்கும் வணக்கம். மீனம் ராசி நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு இந்த குரோதி வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதுமே ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பற்றி பார்க்க போறோங்க. உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம் நண்பர்களே. உங்களால் முடியும் அப்படின்னா அந்த பதிவு வந்து முழுமையாக பார்த்து பயனடைங்க அப்படின்ட்டு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோங்க. அது மட்டும் அல்லாது நீங்கள் நம்ம சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்திருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல நம்ம வந்து குரோதி வருடத்துல மீனம் ராசி பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் அப்படின்னாலும் நோட்டிபிகேஷன் வழியா இமீடியட்டா உங்களுக்கு தகவல் வந்து தெரியப்படுத்த முடியுங்க. பொதுவாகவே மீனம் ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது ராசியா வருவீங்க. மேலும் இறுதி ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. உபய ராசிகள்ல ஒரு ராசி மீனம் ராசி மற்றும் நீர் தத்துவ ராசி நம்மளுடைய மீனம் ராசிங்க. மீனம் ராசி கூட என் என்றுமே வந்து நிரந்தரமா மூன்று நட்சத்திர நண்பர்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீங்க. அதுல ரேவதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் மற்றும் புரட்டாதி நான்காம் பாதம் மட்டும்ங்க. மீனம் ராசியோட அதிபதி நம்மளுடைய தனுசு ராசி மாதிரி குரு பகவான் அப்படின்னு கூடிய காரணத்தினால நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்கள் வேண்டி வணங்கண்டிய கடவுள் வந்து தட்சிணாமூர்த்தி கடவுளுங்க. நீங்க என்ன பண்ணுங்க, இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலேயே உங்களால முடியும் அப்படின்னா ஒரு தடவை வந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு கடவுள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதற்கப்புறமா வந்து நீங்க எதிர்பார்த்த நல்ல பலன்கள் அனைத்துமே உங்களுக்கு இந்த குரோதி வருடம் முழுவதுமே நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இப்போ இந்த பதிவுல வந்து முக்கியமா நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, சனீஸ்வரர் மற்றும் நம்மளுடைய குரு பகவான் இவங்களுடைய பெயர்ச்சிகளை வச்சுதான் நம்ம பார்க்க போறோம். மேலும் இந்த நான்கு கிரகங்களுமே இந்த வருடம்ல வந்து பெயர்ச்சி அடைய போறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு ஏன் இந்த நாலு பேருமே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்றோம்னு பாத்தீங்கன்னா, குரு பகவான் ஒரு வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு வந்து பெயர்ச்சி அடைவார். அதே சமயம் வந்து நம்மளுடைய ராகு மற்றும் கேது ஆகிய இரண்டு கிரகங்களுமே வந்து ஒரே சமயத்துல ரெண்டு பேருமே வந்து ஒன்றை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி அடைவாங்க. சரிங்களா? அதாவது ஒரே நாள் ஒரே தேதியில. அதுக்கப்புறமா வந்து சனீஸ்வரர் வந்து ரொம்பவே காலதாமதமா அவர் வந்து இரண்டரை ஆண்டு காலத்திற்கு ஒரு முறை வந்து ஒரு வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு பயிற்சி அடைவாருங்க. அதனால தான் இந்த நாலு பேரை நம்ம வந்து வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம். இப்போ இந்த வருடம் வந்து இந்த நான்கு பேர்னால உங்களுக்கு எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற தகவல் பத்தி பார்க்கலாம் நண்பர்களே. மற்ற கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா முப்பது நாட்கள் மற்றும் நாற்பத்தி ஐந்து நாட்கள் காலகட்டத்தில் அவங்க வந்து பயிற்சி அடைஞ்சிட்டே இருப்பாங்க ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசிக்கு. ஆனா இந்த நான்கு கிரகங்கள் மட்டும்தான் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்தாங்க அப்படின்னா மினிமம் வந்து ஒரு வருட காலத்திற்கு ஒரே இடத்துல அமர்ந்திருப்பாங்க. இப்போ உங்களுக்கு ராகு வந்து ஆல்ரெடி இப்போ உங்களுடைய ராசியில அமர்ந்துகிட்டு இருக்கார் இந்த குரோதி வருடம் ஆரம்பத்துல.
ஆல்ரெடி ஒரு சில நண்பர்களுக்கு வந்து நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள் வந்து கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு வந்து இப்போ ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களால் செய்ய முடியாமல் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. அதே மாதிரி இப்போ உங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. ஏன்னா ஆல்ரெடி நீங்க ஏழரை சனியோடைய விரை சனி காலத்துல இருக்கீங்க. அது மட்டுமல்லாது ராகு உங்களுடைய தலையில அமர்ந்திருக்கக்கூடிய காரணத்தினால அதிகப்படியான நண்பர்களுக்கு, சரிங்களா, அதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஆல்ரெடி வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்திருக்கக்கூடிய நண்பர்கள்ல உங்கள நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தலைவலியோ அல்லது ஃபீவரோ அல்லது வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறு பிரச்சனைகள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாங்க. இப்போ இந்த காலகட்டத்தில், சரிங்களா, குரோதி வருடம் ஆரம்பத்துல இருந்து நீங்க மே மாதம் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அது வரைக்கும் வந்து உங்களுடைய ஹெல்த்ல ரொம்பவே அக்கறை எடுத்துக்க வேண்டிய காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏங்க அதுக்கப்புறமா நாங்கள் எடுத்துக்க வேணாமான்னா கண்டிப்பா அதுக்கப்புறமாவும் எடுத்துக்கணுங்க. ஆனா ராகுவால உங்களுக்கு இந்த மே மாதம் பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்புகள் வந்து அதற்கப்புறமா மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து ராகு வந்து பயிற்சி அடைகிறாரு உங்களுடைய இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய குடும்பம் மற்றும் தனஸ்தானத்துக்குங்க. சரிங்களா? அதனால மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஓரளவுக்கு உங்களுடைய உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் காண்பதற்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நண்பர்களே. ஆனா அதே சமயம் வந்து இரண்டாவது வீடுன்றது குடும்பத்தையும் குறிக்கும், பிளஸ் தனஸ்தானத்தையும் குறிக்கும். இப்போ என்ன ஆகுது, ஒரு சில நண்பர்கள் வந்து ஓகே நீங்க வந்து கொஞ்சம் பணம் சீக்கிரமா சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பங்கு சந்தையிலையோ அல்லது வேற எதனா சூதாட்ட கழகத்திலேயோ ஆன்லைன்ல இந்த ரம்மி சர்க்கிள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து விஷயங்களை பணத்தை முதலீடு பண்ணீங்க அப்படின்னா தேவையற்ற நஷ்டம் ஏற்படுவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து நீங்க பணத்தை வந்து எந்த ஒரு விஷயத்துல செலவு பண்றீங்க அப்படின்னாலும் ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி வந்து கிளியரா யோசிச்சுட்டு அதற்கப்புறமா பணத்தை செலவழிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா நஷ்டம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற விரை செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே நூற்றுக்கு நூறு சதவீதம் நீங்க எதிர்பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து நிதியிழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அவ்வப்போது வந்து ஒரு சில விஷயங்கள்ல தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு சைலண்டா பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு வந்து எந்த ஒரு பெரிய லெவல் கருத்து மோதல்களும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ இந்த குரோதி வருடம் ஆரம்பத்திலே உங்களுக்கு கேது வந்து உங்களுடைய ஏழாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், கலசர ஸ்தானம் மற்றும் கூட்டாளி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருப்பாருங்க. இவர் வந்து இப்போ உங்களுடைய மனைவி ஸ்தானத்துல இருக்கின்ற ஒரு காரணத்தினால ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கலாம் நண்பர்களே. தற்சமயம் உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய கருத்து மோதல்கள் அனைத்தும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அது மட்டும் அல்லாது இப்போ உங்களுக்கு வந்து கேது பகவான் என்ன பண்றாருன்னா, அவரும் வந்து மே பதினெட்டாம் தேதி ராகு பகவான் கூட கலவையா சேர்ந்து, அதாவது மே பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறாருங்க. இந்த இடம் வந்து கேத்துக்கு வந்து செட் ஆகுமா அப்படின்னா செட் ஆகாது அப்படின்றதாங்க உண்மை. ஸோ ஆல்ரெடி வந்து எட்டாவது வீடுன்றது என்னது, வம்பு வழக்குகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இல்லைங்களா? இதன் காரணமாக ஒரு சில நண்பர்கள் நீங்கள் இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலே அங்கே வந்து உங்களுக்கும் உங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கும் அல்லது சக ஊழியர்களுக்கும் வந்து தேவையற்ற கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய சக ஊழியர்கள் கிட்ட கொஞ்சம் சைலண்டாக அமைதியாக பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற மனசங்கடங்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து ஆல்ரெடி ஒரு நல்ல ஓன் பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கும் உங்களுக்கு பக்கத்தில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்பட்டு வந்திருப்பதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுங்க. பட் ஸ்டில் நீங்கள் எந்த அளவுக்கு வந்து உங்களுடைய மனதை அமைதிப்படுத்திக்கிட்டு கொஞ்சம் சைலண்டாக எல்லா விஷயத்திலும் பொறுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து உங்களுக்கு தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி நெஞ்சங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இந்த வருடத்தின் ஆரம்பத்தில் உங்களுக்கு சனீஸ்வரர் வந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு உங்களுடைய விரய சனி காலத்துல நீங்க போயிருக்கீங்க. இவரு வந்து என்ன பண்றாருன்னா சனீஸ்வரர் வந்து அவரு வந்து பயிற்சி அடைய போறாரு. என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு வந்து பயிற்சி அடைஞ்சிட்டு சனீஸ்வரரும் உங்களுடைய ராசிக்குள்ள வராரு. சரிங்களா? இது வந்து நீங்க ரொம்பவே முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய காலகட்டம். சரிங்களா? அதாவது ஒன்றரை மாத காலங்களுக்கு இந்த மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் ரொம்பவே உஷாரா இருக்கணும். ஏன் இதை வந்து சொல்றோம் அப்படின்னா, சனீஸ்வரரும் பாவகிரகம் தான், அதே சமயம் ராகுவும் பாவகிரகம் தான், ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கலவையா அமர போறாங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க எதனா ஒரு விஷயங்கள்ல வந்து தேவையில்லாம வந்து இமீடியட்டா ரியாக்ட் பண்ணீங்க அல்லது தேவையற்ற முடிவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் விபரீதமா முடிவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வந்து எல்லா விஷயத்திலும் நீங்க மனதை பொறுத்து அமைதிப்படுத்திக்கிட்டு எந்த அளவுக்கு கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு தேவையற்ற இன்னல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல அற்புதமான சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகமாக பொருந்தும். மேலும் நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா இந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பிறகு ஜென்ம சனி காலத்துக்குள்ள வந்துருவீங்க.
ஸோ ஜென்ம சனி காலத்தில் நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதே சமயம் ஒரு சில நண்பர்களுக்கு ஃபினான்ஷியல் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் உங்களுடைய உடல் நலத்திலே அக்கறை எடுத்துக்கணுங்க. அதே சமயம் வந்து பணம் விஷயத்திலே வந்து இந்த பதிவோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கீங்களோ பணம் விஷயத்தில், அந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையற்ற நிதி இழப்புகள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. இல்லை அப்படின்னா ஒரு சில நண்பர்களுக்கு வந்து தேவையற்ற நிதி இழப்புகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? அதனால வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் அவ்வப்போது வந்து சிறிதளவில் கருத்து மோதல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு உங்களுடைய உறவினர்கள் கிட்ட கொஞ்சம் சைலண்டாக விட்டு கொடுத்து போறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் தேவையற்ற கருத்து மோதல்கள் எதுவுமே ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக உங்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மறுபுறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்ப காலத்துல உங்களுக்கு குரு பகவான் உங்களுடைய மூன்றாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானமான மறைவு ஸ்தானமான வெற்றி ஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு இருக்காருங்க. இதன் காரணமா வந்து ஒரு சில நண்பர்கள், சரிங்களா, இந்த வருடத்தின் ஆரம்பத்திலே வந்து ஒரு நல்ல புதிய உத்தியோகத்துக்காக ட்ரை பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க எதிர்பார்த்தோன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய உத்தியோகம் மிக சாத்தியமாக அமைவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு நல்ல சிறந்த வருடமாக நம்மளுடைய மீனம் ராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக சாத்தியப்படுவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும். அதே மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து நீங்க ஆல்ரெடி ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடத்துல நீண்ட காலமா வந்து ஒரு சேலரி ஹைக்காகவோ அல்லது ப்ரொமோஷனுக்காகவோ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்க எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே சாத்தியப்படுவதற்கும் இந்த குரோதி வருடம் வந்து ஒரு அற்புதமான கலவையான நல்ல வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கை கொடுக்கும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குரு பகவான் என்ன பண்ண போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராகு மற்றும் கேது ஆகிய இருவருமே வந்து மே பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி அடைய போறாங்க இல்லைங்களா. இவர் என்ன பண்ணாரு பண்ண போறாருன்னா ஒரு நாலு நாளுக்கு முன்னாடி, அதாவது மே மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அவரும் வந்து பெயர்ச்சி அடைய போறாரு. யாரு? குரு பகவான். இவர் இப்போ உங்களுடைய மூணாவது வீட்டில் இருக்கிறவர் வந்து உங்களுடைய நான்காவது வீடுன்னு சொல்லக்கூடிய தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்துக்கு பயிற்சி அடைய போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்களுடைய தாய்மார்கள் ஹெல்த்ல அவ்வப்போது அவங்களுக்கு வந்து இது நாள் வரைக்கும் சிறிதளவில் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்பட்டிருந்தது அப்படின்னா இந்த மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு அவங்களுடைய ஹெல்த்ல வந்து நல்ல முன்னேற்றம் காண்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. இப்போ ஒரு சில நண்பர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்பீங்க, அப்படின்னா மே பதினாலு வரைக்கும் எங்களுடைய தாய்மார்களுக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. அதுக்கு முன்னாடியே அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ வந்து நல்லபடியாக இருக்கும். ஒரு சில தாய்மார்களுக்கு மட்டும் கொஞ்சம் அவ்வப்போது வந்து மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு பைக் வாங்கணும் அல்லது கார் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்களும் நீங்க எதிர்பார்க்கின்ற நம்ம புதிதாக வந்து உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு பைக்கோ அல்லது காரோ வாங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. மேலும் ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமாக நீங்க வந்து ஆல்ரெடி ஒரு சொத்து வாங்கி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இடத்துல வந்து ஆல்ரெடி வாங்கி வச்சிருக்க சொத்துல வந்து ஒரு நல்ல வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. நீங்க எதிர்பார்க்கின்றனமா நீங்க ஆல்ரெடி வாங்கி வைத்திருக்கக்கூடிய சொத்துல வந்து ஒரு வீடு கட்டுமானம் பண்ணி ஆரம்பிப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் அது மட்டும் அல்லாது தற்சமயம் வந்து குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்துல இருந்து பார்க்கின்ற இடத்துக்கு வந்து பலம் அதிகம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியுங்க. அதற்கு தகுந்த மாதிரி குரு பகவான் வந்து என்ன பண்ணுவார்னா அவர் அங்கிருந்துகிட்டு வந்து உங்களுடைய எட்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய, அதாவது மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய நான்காவது வீட்டில் அமர்ந்துகிட்டு அவர் அங்கிருந்து வந்து உங்களுடைய எட்டாவது வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், கடன் ஸ்தானம் மற்றும் வம்பு வழக்கு ஸ்தானத்தை பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா எதனா ஒரு பிரச்சனைகள் விஷயமா நீங்க வந்து கோர்ட் கேஸ்ன்னு போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கின்ற பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைப்பதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான உகந்த வருடமாக மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக ஏற்படுங்க. மறுபுறம் குரு பகவான் தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பத்தாவது வீடுன்னு சொல்லக்கூடிய தொழில் மற்றும் கர்ம சாந்தி பார்க்க போறாருங்க. இதன் காரணமாக வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து நீண்ட காலமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி புதிதாக ஒரு ஓன் பிசினஸ் ஒன்று வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால உங்களால வந்து ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் கூட ஏற்பட்டு இருந்திருக்கலாங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் நீங்க எதிர்பார்க்கின்றனமா உங்களுடைய தகுதிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்ல புதிய ஓன் பிசினஸ் ஸ்டார்ட் செய்வதற்கும், மேலும் வந்து நீங்க எதிர்பார்த்த பிசினஸ் வந்து மிக சிறப்பாகவும் நல்ல முறையில் நடைபெறுவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல அற்புதமான வருடமாக உங்களுக்கு மிக சாத்தியமாக பொருந்தி வருவதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக கைகூடும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் குருவுடைய பார்வை வந்து உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் சாணத்தில் விழுதுங்க. அதன் காரணமா ஒரு சில நண்பர்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கும் அவ்வப்போது சிறிதளவில் எதனா கருத்து மோதல்கள் ஏற்பட்டிருந்தது அப்படின்னாலும் அந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே முற்றிலும் விலகுவதற்கும் நூற்றுக்கு நூறு சதவீதம் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் நண்பர்களே. அதற்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் பதினாலாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா தான் இருக்க போகின்ற இடத்துல இருந்து உங்களுடைய பன்னிரெண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய சுப விரய சாந்தி பார்க்கிறாரு. ஒரு சில நண்பர்கள் நீண்ட காலமா நீங்க வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் பண்ணணும் அல்லது வந்து அயல்நாட்டுல போயிட்டு செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு வச்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அந்த மாதிரி நினைக்கின்ற நண்பர்கள் வந்து நீங்க எதிர்பார்க்கின்றவனமா வந்து அயல்நாட்டுக்கு போயிட்டு உத்தியோகம் செய்வதோ அல்லது அயல்நாட்டுக்கு சென்று செட்டில் ஆவதற்கும் இந்த குரோதி வருடம் ஒரு நல்ல ஆரம்ப வருடமாக உங்களுக்கு மிக சாதியமாக திகழ்வதற்கும் வாய்ப்புகள் வந்து மிக அதிகமாக ஏற்படும் அப்படின்ட்டு உறுதியாகவே நம்மளால் வந்து சொல்ல முடியும் நண்பர்களே. மேலும் இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனல் வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு பார்த்தமைக்கு மிக்க நன்றிங்க. நன்றி, வணக்கம். மீனம் ராசி நெஞ்சங்களே, thank you.